யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ தான் சாயம் வெளுக்குது, கூட்டுக்களவாணிகளோட சாயம் இப்போ தான் வெளுக்குது. ரெண்டும் மாறி மாறி காரி மூஞ்சில துப்பிக்கிடுதுங்க. அதாவது ரெண்டு பேரும் போனப்போ ஒன்றா கூட்டுக்களவாணி வேலை பார்த்தாங்க. அதாவது இது இந்த நாலாவது இயேசு சொல்லிச்சு பாருங்க. அதில் வந்து ஒரு ஹோட்டலுக்கு போனாங்களாம். அதில் முக்கால்வாசி பொய். என்ன பொய் நான் சொல்கிறேன். ஒரு ஹோட்டலுக்கு போனாங்களாம். அங்கே வந்து சார்ஜ் இல்லைன்னு சொல்லி சார்ஜ் போட்டு இவங்க வந்து நின்றுக்கிட்டே இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் ஒருத்தன் வந்தானா, இவங்க பேசுனதை இது வந்து நவுண்டு நின்று பார்த்துச்சான். அப்புறம் வெளியே போச்சான். அதெல்லாம் நீங்கள் இதுன்னு பாருங்கள், உங்களுக்கே அதில் வந்து புரியும். சரியா? போனாங்களாம். அதுக்கப்புறம் என்னென்னா, சாப்பிட்டதுக்கு பைசா கொடுக்குறேன்னு சொன்னாங்களாம். இது வரைக்கும் சரி, சரியா? அது வந்து இந்த கிழவி வந்து டக்குன்னு யாருக்கிட்டையுமே காசு விஷயத்தில் வந்து யூடியூப்பில் வந்து அப்படி ஏமாற்ற பொய் சொல்லும். ஆனால் இப்படி இந்த சாப்பாடுக்கெல்லாம் நீங்கள் கொடுங்க அந்த மாதிரி இந்த கிழவியோட கேரக்டர் கிடையாது. நம்ம நிறைய இதில் பார்த்துருக்கோம், காசு விஷயத்தில் அந்த மாதிரி கிடையாது. ஆனால் இந்த நாலாவது திவசம் அது பண்ணோம். அப்போ இது வந்து கிழவி சொல்கிறது உண்மை. வேண்டான்னு சொன்னப்போ கூட கொடுக்கேன்னு சொன்னது. இன்னொன்று அந்த நாலாவது திவசம் சொன்னதை கேளுங்க. சார்ஜு ஃபோனில் இல்லையாம். அவங்க வந்து சார்ஜ் போட்டாங்களாம். இவங்க ஃபோனில் ஒரு பாயிண்ட் இருந்துச்சாம். ஏன் அந்த ஆட்டோவுக்கு இவங்க பையனுக்கு ஃபோன் பண்ணி பைசா கொடுக்க சொன்னாங்கன்னு சொன்னாங்களா? அதே இது ஹோட்டலில் இருக்கும்போது யாருக்காவது ஃபோன் பண்ணி போட சொல்லியிருக்கலாமே. எவ்வளோ பேர் அவங்களுக்கு பழக்கம். அந்த ஒரு பாயிண்டில் போட சொல்லியிருக்க முடியாதா? யாரும் போட்டிருக்க மாட்டாங்களா? அதுலேருந்தே தெரியுதா பொய்யின்னு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், இவங்க வந்து நான் வந்து வீடியோ எடுத்திருக்கணும், என்னை வந்து வீடியோ எடுக்காத ஃபோனை வையி வையின்னு கண்ணை காட்டுச்சு. எந்த ஃபோனில் வீடியோ எடுத்தீங்க? உங்கள் ஃபோனு சார்ஜ் இல்லாமல் சார்ஜரில் கிடக்கு. இந்த அம்மா ஃபோனில் ஒரு பாயிண்ட் தான் இருக்குன்னு வச்சுருக்காங்க. நீங்கள் எந்த ஃபோனில் வீடியோ எடுத்தீங்க? இதில் தெரியுதா பொய்யின்னு. அதாவது பொய் ரெண்டு பேரும் இதுன்னுக்குங்க. அதுக்காண்டி ஒன்றா இருக்கும்போது கூட்டுக்களவாணித்தனம் ஒன்றா இருந்து இப்போ ரெண்டு பேரும் பண்ணினாங்க. அது இதுன்ன உடனே இந்த அம்மா முந்திக்கிடுது. முந்திக்கிடுதுன்னா எப்படி நடந்தது கொஞ்சம் முக்கால்வாசி கதனி சேர்த்து இந்த அம்மா சொல்லுது. அதாவது வியூஸ்காண்டி, புரியுதா? இது வந்து எனக்கு பொய்ன்னு தோணுச்சு. இது வந்து எனக்கு பொய்ன்னு சொல்லிச்சு. இன்னொன்று வந்து ரோட்டில் நடு ரோட்டில் வந்து மேலே தடவிக்கிட்டு இருந்தான் அப்படிங்குது. அந்த நடு ரோட்டில் தடவுற யாராக இருந்தாலுமே இந்த பொம்பளை வந்து பார்க்கும், இந்த கிழவி வந்து பார்க்கும். நம்ம வந்து நிறைய பார்த்துருக்கோம். பஸ்ஸில் கூட அந்த கண்டக்டரை வீடியோ எடுத்தது அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். இது வந்து அந்த மாதிரி கேஸு தான், நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். அதுக்காண்டி நடு ரோட்டில் வச்சு தடவுறான், நான் தான் ஏ ஏன்ட்டு கத்துனேன். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது? இதெல்லாம் பொய். அதாவது பிடிக்கலன்னொடனே இந்த அம்மா அவ்வளோ பேசுது. அது சத்தியம் வேறு. இந்த அம்மா சத்தியத்துக்கு வரேன் அடுத்து. அதுக்கப்புறம் இன்னொன்று, இந்த கிழவி ஒரு விஷயம் சொல்லுது. காசு விஷயத்தில் வந்து நான் வந்து அவள் தான் சொன்னா, நீங்கள் வந்து கூட இருக்கும்போது நீங்கள் தான் பார்த்தேன்னு சாட்சிக்கு சொன்னீங்க. ஏன் உங்களுக்கு அறிவு இல்லையா அப்போ? அப்போ வந்து எல்லார் முன்னாடியும் உறவுகளே உறவுகளே உறவுகளேன்னு ஏலம் போடுறீங்க. என் உறவுகள்கிட்ட நான் எதுனாலும் சொல்லிடுவேன், என் உறவுகள் தான் எல்லாம்னு சொல்கிறீங்க. அந்த உறவுகள்கிட்ட தான் நீங்கள் வந்து சொன்னீங்க. அவள் என்னை கொடுக்கும்போது நான் பக்கத்தில் தான் இருந்தேன். நீங்களும் கூட்டுக்களவாணி வேலை தானே பார்த்துருக்கீங்க. அதாவது எப்படின்னா, அந்த அந்த தோழியை பிடிக்கலன்ன உடனே இவங்க ரெண்டு பேரும் அவங்க அந்த தோழியை வெறுப்பேற்றுறதுக்காண்டி இவங்க ரெண்டு பேரும் நல்லா கூத்தடிச்சாச்சு. சுற்றுறது அந்த அம்மா பேசுகிறதெல்லாம் பாருங்களேன். அந்த நாலாவது எஸ் நான் வெளியே போக மாட்டேன், நான் ரொம்ப இது அப்படின்னு பேசும். ஆனால் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தனியாக தான் எல்லா இடமும் சுற்றுது. வீட்டுக்குள்ளேயே இருந்து ஒன்றும் தெரியாதவங்களுக்கு இடம்லாம் எப்படி தெரியுது போகிறதுக்கு சொல்லுங்கள் நீங்களே. எல்லாம் தான் செய்யுது. ஆனால் பேசுறது மட்டும் எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் ரொம்ப இது அப்படின்றது. இந்த கிழவியும் லேஸ்பட்ட கிழவி நான் சொல்லவே மாட்டேன். இந்த கிழவியும் கூட்டுக்களவாணி தான். ஒன்றா இருந்துட்டு அந்த தோழியை வந்து இது பண்ணுறதுக்காண்டி இவங்க ரெண்டு பேரும் இதுன்னு, அதாவது இந்த கேம் கிழவி வந்து டபுள் கேம் கூட ஆடி இருக்கலாம். ஒருவேளை அந்த புரோக்கர் மேலே கேஸ் கொடுத்துடக்கூடாது, பக்கத்தில் இருந்து என்ன ஏது நடக்குன்னு பார்த்து கூட சொல்லலாம். அதுக்காண்டி கூட கூட இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு காரணம் வைங்களேன். கூட இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் நல்லா தான் இருந்திருக்கு. ஒன்றா போகும்போது நானே சொன்னேன் ஃபோனில் ஒரு வீடியோலையே இது வந்து இந்த சிலோன்காரர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது பேரை சொல்லி மாமா மாமா மாமான்னு இதுவே பேசிச்சு. நானே பார்த்தேன். இவங்க வந்து சொல்கிறாங்களாம், அந்த ஃபோனை எடுத்து அவர்கிட்ட பேசும்போது அவர் ஒரு மாதிரி கொணட்டுனாரு, அதுக்கப்புறம் பேசவே இல்லை. அது எப்படி பிடிக்கலன்னு அப்படியே மாத்துது. இந்த நாலாவது எஸ் வந்து நிறைய பொய் சொல்லுது, அது வந்து நல்லாவே தெரியுது சரியா. அப்புறம் இதில் வந்து காசு கொடுத்தேன்னு நீங்கள் அந்த உறவுகள்கிட்ட தானே வந்து சொன்னீங்க. அந்த உறவுகள் அப்போ ஏமாத்துறதுக்கு உங்களுக்கு தப்புன்னு தோணலையா? இப்படி தானே ஒவ்வொரு விஷயத்துலையும் ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் இப்படி தானே உங்கள் உறவுகளை ஏமாத்துறீங்க. அதை எல்லாரும் கேட்டுக்குங்கப்பா, இவங்க உறவு உறவுன்னு சொல்கிறவங்க நல்லா கேட்டுக்குங்க. இதே மாதிரி தானே அது ஐடி போனப்போ இது வந்து என்ன சொல்லுச்சு, ஐடி போனப்போ இல்லை இந்த மாதிரி ஆயிட்டு அப்படின்னு வந்து சொல்லலை. இது என்ன சொல்லி உங்ககிட்டலாம் மலிப்பிச்சு, அவா வருவா வருவா. அது வந்து நிறைய ப்ரூஃப்லாம் கொடுக்கணும் யூடியூப்புக்கு, அதெல்லாம் கொடுக்கலன்னு சேனல் போயிட்டுன்னு தானே வந்து சொல்லுச்சு. அப்போ இந்த கிளவி லேஸ் போட்ட கிளவியா உங்களை எல்லாத்தையும் தானே ஏமாத்துது. காரணம் என்னென்ன? பணம். பணம். யாரை எப்படி ஏமாற்றலாம்? இப்போ அந்த அம்மாவுக்கு வியூஸ் போகணும், கண்டென்ட் கிடையாது. அதனால் இதை வந்து நடந்தது கொஞ்சம் நடக்காதது முக்கால்வாசின்னு போட்டு பேசுது. இது வந்து அது வந்து எனக்கு தெரிஞ்சு நீங்கள் அதை யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கே புரியும் அது உண்மையாக பொய்யான்ட்டு. அதாவது ஒன்றா இருக்கும்போது இதை இந்த இந்த கிழவியை வந்து அவ்வளோ பேசிச்சு. அந்த கலர் சரி நான் கேட்கேன், இது வந்து சீ அப்படின்ட்டு ஆயிட்டு இதையா நம்ம இது கூடயா வந்தோம் அப்படி ஆயிட்டுன்னு சொல்லுது. அவங்கள வீட்டில் கூப்பிட்டு போயிட்டு மறுநாள் காலையில் நீங்கள் தானே வீடியோ போட்டீங்க. இந்த நாலாவது திவசம் தானே வீடியோ போட்டுச்சு. அதை வச்சுட்டு பாருங்க பாவமாக பச்சை பிள்ளையா தூங்குது, பச்சை பிள்ளையா தூங்குது. ராத்திரி வரைக்கும் நீங்கள் சொல்கிறீங்க வீடியோ காலில் அதை பண்ணிச்சு இதை பண்ணிச்சு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்து பண்ணிச்சுன்னு சொல்கிறீங்க. அப்படி பண்ணவங்கள மறுநாள் வரைக்கும் வீடியோ எடுத்து நீங்கள் தானே போட்டீங்க. அப்போ உங்களுக்கு தேவைக்காண்டி தானே நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க. இதில் வந்து சத்தியம் சத்தியம்லாம் அப்பா இவங்கள மாதிரி பண்ண முடியாது. இது வேற சத்தியம் பண்ணி இங்கே சொல்லுது, அதுவே ஆக மொத்தத்தில் இவங்க 4 பேருமே சத்தியத்தை வந்து ஒரு ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கிறாங்க அப்பப்போ. சத்தியங்கிறதுக்கு மதிப்புலாம் கிடையாது.
ஒரு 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 விஷயம் நம்ப வைக்கணும், யாரையும் ஏமாத்தணும்னு அசால்ட்டாக சத்தியம், அசால்ட்டாக சத்தியம். இந்த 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 இதுக்கு இதுங்க ரெண்டுக்கும் அதுவே பரவாயில்ல. இன்னொன்று இந்த காசு விஷயத்தில் வேற நான் அன்னைக்கு சொன்னேன்ல, இது வந்து அந்த தோழிங்கிறது பொய் சொல்லாது, இது பண்ணுற சத்தியம் வந்து நான் சொன்னேன்னா அது வந்து அந்த அளவுக்கு இந்த அளவுக்கு பொய்யில போகாது அப்படின்னு. இப்போ தெரியுதா இதோட சத்தியத்தோட லட்சணம் என்னன்ட்டு? இப்போ இவ வாயிலே இந்த கிழவி வாயிலே சொல்லியாச்சா 18,000 ரூபா கொடுக்கலன்ட்டு. அவ்வளோதான், இதுதான் உண்மை. இது வந்து எனக்கு அன்னைக்கே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் அன்னைக்கே, அந்த விஷயத்தில் வந்து எனக்கு இது வந்து காசு கொடுத்துருக்குன்னு நம்பிக்கை கிடையாது, அது வந்து அந்த அளவுக்கு போகாது. நீ இப்போ வந்து இது தெரிஞ்சுட்டா இதுதான். கூட இருக்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டுக்களவாணித்தனம் பண்ணியாச்சு. இவங்க அவங்கள காட்டி கொடுக்கக்கூடாது, அவங்க இவங்கள காட்டி கொடுக்கக்கூடாதுன்னு. இப்போ ஒரு இதில் வந்த உடனே அந்த அம்மாவுக்கு கண்டென்ட் கிடையாது. இவங்க 3 பேரும் என்ன செஞ்சுட்டாங்க, இந்த அம்மா வந்து இவங்க குரூப்போடையே மறுபடியும் ஜாயிண்ட் அடிச்சுட்டாங்க. மறுபடியும் வழக்கம் போல் சண்டை போடுறது, சேர்றது, ஜாயிண்ட் அடிச்சுட்டாங்க. அந்த அம்மாவுக்கு கண்டென்ட் கிடையாது. இனிமேல் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த அம்மாவை வச்சு ஒவ்வொரு விஷயமா நடந்தது கொஞ்சம், நடக்காதது முக்கால்வாசின்னு சேர்த்து போட்டு சத்தியம் அதில் அப்பப்போ ஒரு சத்தியத்தை வேற பண்ணிடுது. பண்ணி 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 ஒரு வீடியோ ஓட்டிடுது. இதுதான் சரியா. அதுக்கப்புறம் இந்த அம்மா நேற்று வரைக்கும் என்ன சொல்லிச்சு, அவர் எனக்கு ஒன்றும் செய்ய மாட்டார், இதுங்க மாட்டார், சிலோன் மாமா தான் அப்படி இப்படின்னுச்சு. அந்த நாய்க்குட்டி இந்த அம்மா வீடியோ போடும்போது இந்த நாய்க்குட்டி கூடையில் வந்துட்டு பாவம், அதுக்கு தெரியவா செய்யும், இது கண்டென்ட் போடுது நடிக்குதுன்னு அதுக்கு தெரியவா செய்யும், வந்து உட்காந்துட்டு காட்டி கொடுத்துட்டு. இனிமே அவங்க டூருக்கு போனாங்கன்னு வைங்களேன், இவங்க தான் அனுப்பி விட்றாங்க, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த ஆள் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்காருன்னு புரிஞ்சுக்கோங்க. இனிமே உட்காந்துட்டு என் புருஷன் வந்து எனக்கு எதுவுமே செய்ய மாட்டேக்கான், அவள் வந்து செய்ய விட மாட்டேக்கா, அவள் தான் அப்படி இப்படின்னா நீங்கள் வந்து நம்பாதீங்க. இதுதான் ஆக மொத்தத்தில் 4 பேருமே சேர்ந்து தான் மக்களை ஏமாத்துறாங்க. சரியா? இது வந்து நீங்கள் புரிஞ்சுக்கங்க. சும்மா ஒருத்தவங்க உட்காந்து நடிக்கிறாங்க, அழுறாங்க. ஆனால் கிளவி நீங்கள் வந்து அப்படியே அப்பட்டமாக நடிக்கிறீங்கன்னு நல்லா தெரியுது. அப்படியே சிரித்து சிரித்து சொல்லிட்டு அவங்க உறவுகள்லாம் உங்களை நம்பிடுவாங்க, நல்லா ஏற்றுக்கிடுவாங்கன்ட்டு அப்படியே அந்த சிரிப்புலேயே தெரியுது உங்களோட இது எப்படி கேவலமான சிரிப்பு. ஒரு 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 வார்த்தைக்கு ஒரு 10 நிமிஷம் சிரிப்பு. ஏன் ஏன் உங்கள் வண்டவாளம்லாம் தெரிஞ்சு போச்சுனியா? நடிங்க நடிங்க, இன்னும் எத்தனை எவ்வளோ நாள் நடிக்க போகிறீங்க, நல்லா நடிங்க. பார்த்துக்கங்க. இதுதான் இந்த அம்மா. அதுக்காண்டி இந்த அம்மா வந்து அப்பெல்லாம் பண்ணியிருக்காது, நல்லவங்க அப்பெல்லாம் சொல்ல மாட்டேன். பார்த்துருக்கோம், வந்திருப்பான். ஆனால் சாப்பிட்டு காசு கொடுக்காதது அது வந்து அது சொல்லியிருக்கோம். அந்த கிழவி வந்து நீ கொடுத்துட்டு வா அப்படின்னு இதுக்கு சொல்லியிருக்க வாய்ப்பில்லை, அது சொல்லியிருக்கோம். அந்த 4வது வயசு கண்டிப்பாக சொல்லியிருக்கோம். இதை வந்து இவங்களை இழுத்து போட்டு அது வந்து ஏதோ பேசணும், கண்டென்ட் பேசணும். ஆனால் அவங்க பேசும்போது பாருங்களேன், அங்கே வச்சே நல்லவங்கன்னா என்ன செஞ்சுருக்கணும், காசு கொடுக்கும்போது ஏக்கா என்ன அந்த ஆளை கொடுக்க சொல்கிறீங்க, வாங்கக்கா நம்ம ஏதாவது பார்த்துக்கலாம், நீங்கள் கூட்டிகிட்டு வந்துருந்தீங்கன்னு நீங்கள் சொல்கிறது கரெக்டு. அங்கே இருக்கிற வரைக்கும் கொடுங்கன்ன உடனே சரின்ட்டு இவங்க வந்து கொடுத்துட்டாங்களாம். அப்புறம் இவங்க கூட்டிகிட்டு வந்துட்டாங்களாம், அவன் பின்னாடி வந்தானா தடவுனான். இதெல்லாம் என்ன நம்புற மாதிரியா இருக்குது? அப்போ நீங்களும் சேர்ந்து தானே கூட்டுக்கலவாணி. நீங்கள் சாப்பிட்டதுக்கு இன்னொருத்தன் வந்து திடீர்னு வந்து காசு கொடுப்பானா? இதெல்லாம் எப்படி அது கதை அடிச்சு விட்றீங்க பாருங்க. ஆனால் சூப்பராக சொல்கிறீங்க கதை. அந்த நாலாவது எஸ் நிறைய பொய் சொல்லுது நண்பர்களே. அதே மாதிரி இந்த கிழவி லேஸ்பட்ட கிழவி கிடையாது. இதுவும் நான் வந்து உண்மையாக இருக்குன்னு சொல்ல மாட்டேன். கூட்டுக்களவாணிகள். அது வந்து இப்போ வந்து ஏதோ வெளியில் வரணுங்கிறதுக்காக நாலாவது எஸ் கொஞ்சம் உண்மை நிறைய பொய்ன்னு சொல்லுது. நீங்கள் அதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தில் கண்டுபிடிக்கலாம். சார்ஜ் போட்ட ஃபோனை ரெண்டாவது எடுத்து நான் வீடியோ எடுக்க போகும்போது வீடியோ எடுக்காத வீடியோ எடுக்காதுன்னு கண்ணை காட்டிச்சு. எந்த ஃபோனில் வீடியோ எடுத்தாங்க? ஒரு ஃபோனு சார்ஜ் போட்டுட்டு கடைசியில் அந்த ஆள் வந்து ஃபோனை எடுத்து கொடுக்கும்போது சார்ஜே ஏறலைன்னு சொல்லி கொடுத்துட்டாங்களாம் கையில். ஃபோன்பே அவங்ககிட்ட இருந்துச்சான், சார்ஜே ஏறலைன்னு கையில் எடுத்து கொடுத்துட்டாங்களாம். அப்போ எந்த ஃபோனில் வீடியோ எடுக்க போனாங்க? இந்த கிழவி ஃபோன் இந்த கிழவிட்ட தானே இருக்குது. இந்த கிழவி நீ வீடியோ எடுன்னு கொடுக்குமா? எது நான் ஏதாவது கொஞ்சமாவது நம்புற மாதிரி இருக்கா? இதுலேருந்தே தெரியல அது பொய் சொல்லுதுன்ட்டு. இந்த நாலாவது எஸ் இந்த மூணு பேர்த்தையும் நல்லா மிஞ்சிட்டு, இந்த மூணு பேர்த்தையும் மிஞ்சிட்டு அது. அதாவது சத்தியம் பண்ணுற விஷயத்துலேயும் சரி, இன்னொன்று வந்து இன்னொரு அந்த கேஸ் விஷயம், சொல்கிறேன். அந்த விஷயமும் இது சொல்கிறது பொய், சரியா? அந்த விஷயமும் இது சொல்கிறது பொய். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபரு ஸ்ரீதேவி மேடம்னு ஒருத்தவங்க, அவங்களே வந்து சொன்னாங்க, அந்த ஆளோட ஃப்ரெண்டு அவங்க, சரியா? அது வந்து உண்மைதான். ஆனால் அந்த ஆள் எதுக்கோ சொல்ல மாட்டேக்காரான், சரியா? இதுதான் உண்மை. இது வந்து பொய் சொல்லுது. அவங்க டீச்சரும் கிடையாது, அவங்க என்ன டாக்டர்னு சொன்னாங்க, அவங்க டாக்டரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஹவுஸ் ஒய்ஃபா. இது வந்து ஃபுல்லாக பொய், சரியா? இந்த நாலாவது எஸ் தான் இருக்கிறதுலையே ரொம்ப டேஞ்சர். நீங்கள் வந்து உண்மையை சொல்லுது உண்மையை சொல்லுதுன்னு நம்புறதுக்கு வாய்ப்பு இல்லை. கண்டென்ட்டுக்காண்டி நிறைய பொய் சொல்லுது, சரியா? அதுக்காண்டி நான் இந்த கிழவிக்கு சப்போர்ட் பண்ணல. இந்த கிழவியும் கூட்டுக்களவாணியாக தான் ரெண்டு பேரும் பண்ணுனாங்க. இப்போ வந்து அது வந்து ரெண்டு பேருக்கும் பிடிக்கலன்னொன்னே ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் முறையில் துப்பிக்கிடுறாங்க. இதுதான் விஷயம். இதுதான்.